வாங்க, அன்னைக்கு ஒரு பனார் போய் இருக்காங்க. அதில் குழம்பெல்லாம் இருந்தால் நம்ம எடுத்து குழம்பெல்லாம் வச்சு இருக்காங்க. ரெண்டு இருக்கு. குழம்பெல்லாம் எடுத்து நமக்கு வச்சுட்டாங்க. உங்க குழம்பெல்லாம் சாப்பிட்டு இன்னைக்கு டேஸ்ட் பார்ப்போம். எத்தனை சாப்பிட்றது? சின்ன ஃபஸ்ட்டு சாப்பிடும். இதுதான் கோரம்பாலை குருத்து. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து கொடை புண்ணு, லைட்டாக வலி, இந்த மாதிரி இதுக்கு நல்ல மருந்து கூடாது, சாப்பிடலாம். இது லைட்டாக துவப்பு, இனிப்பு எல்லாமே இருக்கும். போன வருஷம் சாப்பிட்டது தனியாக சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். யாரும் வந்தீங்கன்னா, மாநாட்டுக்கு வந்தீங்கன்னா குழம்பு வாங்கிட்டாங்க. உண்மையிலே உடம்புக்கு.